Hi friends, பாமகவோட கௌரவ தலைவர் GK மணி அவர்களோட திருமண விழாவிற்காக தளபதியோட மகன் jason sanjay Salem போனது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியா இருக்கு. அதாவது பாமக கட்சி தொடர்பான ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏன் jason sanjay போயிருக்காரு அப்படின்ற மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு கதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் பார்த்தீங்கன்னா GK மணி அவர்களோட சன் லைகா ப்ரொடக்ஷன்ஸ்ல எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காராம். அண்ட் jason sanjay தன்னோட முதல் படத்தை லைகாவுக்கு பண்றது நமக்கு ஆல்ரெடி தெரியும். அதோட ஷார்ட்டான ஒரு ஷெடியூலுமே ஆல்ரெடி தொடங்கிடுச்சு. அண்ட் இந்தியன் 2, வேட்டையின் விடாமுயற்சின்னு தொடர்ந்து லைக்காவுக்கு படங்கள் சரியா போகாததால ஜேசன் சஞ்சயோட அவங்க பண்ண இருந்த படம் டிராப்டு அப்படின்ற மாதிரிலாம் ரூமர்ஸ் பரவுச்சு. பட் அதெல்லாம் வெறும் ரூமர் தான். கன்ஃபார்மா லைக்கா தான் சஞ்சயோட ஃபர்ஸ்ட் படத்தை பண்றாங்க. அதுக்கான பட்ஜெட்லாம் ஆல்ரெடி லைக்கா ஒதுக்கிட்டாங்க தனியா அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் வருது. அதுலயும் சஞ்சய் அவர்கள் அவரோட நெக்ஸ்ட் ஷெடியூல ஸ்ரீலங்காவில் வச்சிருக்கிறதாவும் சொல்றாங்க. அண்ட் சங்கீதானியோட நேட்டிவ் ஸ்ரீலங்கா தான். ஸோ சஞ்சய்க்கு அந்த ஒரு கனெக்ட் வேற இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க லைக்காவில் அசோசியேட் ஆகிருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னால தான் இந்த ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தளபதி சன் போயிருக்காரு. மற்றபடி இதுக்கு பின்னாடி எந்த ஒரு அரசியல் காரணங்களும் இல்லை. அதுவும் சஞ்சய் எல்லாம் தளபதியோட ஃபங்க்ஷன்லேயே இது வரைக்கும் பார்த்தது இல்லை. ஈவன் தமிழ்நாடே கொண்டாடின மாநாடுல கூட பார்க்க முடியல. ஸோ அதனால சஞ்சய் போனதுக்கெல்லாம் அதை பொலிட்டிக்கலாக கனெக்ட் பண்றது வேஸ்ட்டு. அண்ட் இந்த போட்டோஸ்ல பார்க்கும்போது சஞ்சயோட ஃபேஸ் ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆகுது. ஸோ சில வருடங்கள்ல இவர் ஹீரோவா பண்ற படங்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா என்னதான் அவரோட பேஷன் டைரக்ஷன் சொல்லிட்டு படங்கள் இயக்க போனாலும் என்னோட கெஸ்ஸிங் ஒரு 2-3 படங்களுக்கு அப்புறம் ஹீரோ தான் ஆவாரு. ஸோ இந்த கெஸ்ஸிங்கை உடைச்சி இயக்குனராகவே பயணிக்கிறாரா அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.